38 சைஸ் பிளவுஸ் மெசர்மெண்ட் என்ன, அதை எப்படி மார்க் பண்ணுறது, அதை எப்படி கட் பண்ணுறது, இந்த வீடியோவில் பார்க்கலாமா? Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம 38 சைஸ் பாடி மெஷர்மெண்ட் வச்சு அளவுகள் எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். உங்களோட பிளவுஸ் சைஸ் வந்து 38 இருக்குன்னா நீங்களும் வந்து இதே மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் வர மாதிரி இருக்கும், டைட்டாக இருக்கும், லூஸாக இருக்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டைட் பண்ணிக்கலாம், இல்லை லூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் 38 சைஸோட அளவு வந்து இதுதான். வாங்க இப்போ இது எப்படி கட் பண்ணலாங்கிறத சொல்லித்தரேன். இந்த பிளவுஸ் தைக்கிறதுக்கு நான் 1 மீட்டர் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். அதை எப்படி மடிச்சு போட்டிருக்கேன்னு சொல்கிறேன். இது மாதிரி ஒரே ஒரு ஃபோல்டிங்கில் நான் மடிச்சிருக்கேன். என் பக்கம் ஃபோல்டு பக்கம் இருக்குது, எனக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி ஓப்பன் சைடு இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம மடிச்சு போடணும் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. கீழே வந்து பிசுறாக இருக்கு இல்லையா, அதனால் அதை கட் பண்ணி விட்டுடலாம். இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு அதை கட் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு மேலே தான் நம்ம வந்து அளவுகள் எல்லாம் எடுக்க போகிறோம். இது நார்மல் ப்ளவுஸுன்றதுனால தையலுக்கான அளவு வந்து நான் 1.25 இன்ச் மார்க் பண்ணுறேன். இப்போது இதில் ஒரு கோடு போட்டுடலாம். இதுக்கு மேலே வந்து ப்ளவுஸோட லென்த்து மார்க் பண்ணணும். 38 சைஸுக்கு வந்து 14 இன்ச்சு ப்ளவுஸ் லென்த் தான் கரெக்டாக இருக்கும். 14 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஷோல்டர் பிடிச்சி தைக்க தையலுக்கு தேவையான அளவு 1/2 இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணி கோடு போட்டுக்குங்க. அடுத்து வந்து ஷோல்டர் வந்து 6.5 இன்ச்சு வரும் இந்த சைஸ்க்கு. இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஆம்ஹோல் லென்த் வந்து 6.5 இன்ச்சு, அதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே மார்க் பண்ண 6.5 இங்கேயும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆம்ஹோல் ரவுண்டு வந்து தள்ளி போயிடும். ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு இந்த மாதிரி ஒரு லைனும் போட்டுக்கோங்க. எல் ஷேப் வந்து போடணும். அடுத்து வந்து செஸ்ட் ரவுண்டு 38 இன்ச்சு ப்ளவுஸுங்கிறதுனால அதை 4ஆக டிவைட் பண்ணுறோம். ஒரு பக்கத்துக்கு 9.5 இன்ச் வருது. அந்த 9.5 இன்ச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணலாம். அதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு 1.5 இன்ச்சு. இந்த ஆம்ஹோல் லென்த்தில் உங்கள் டேப்பை வச்சு இப்படி மடித்து இதை மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து 1.25 இன்ச்சு, 1.25 இன்ச்சு மார்க் பண்ணி ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு ஒரு கர்வ் போட்டுக்கோங்க.
அடுத்து வந்து பேக் நெக் லென்த்து 8 இன்ச்சு. இந்த 8 இன்ச்சுங்கிறது நார்மலான அளவு. நெக் வித் வந்து 2.5 இன்ச்சு. அதே 2.5 இன்ச்சு நான் கீழே மார்க் பண்ணியிருக்கேன். இதை ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு நம்மளோட நெக் ஷேப் வந்து வரைஞ்சிடலாம். ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு ஒரு you neck line வந்து நான் வரைகிறேன். அடுத்ததாக இடுப்பு சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு வந்து 30 இன்ச்சு வரும். அந்த 30 இன்ச்சை 4ஆக டிவைட் பண்ணோம்னா ஒரு பக்கத்துக்கு 7.5 இன்ச்சு. இதுக்கு பக்கத்தில் பேக் சைடில் டாட் பிடிக்கிறதுக்காக 1 இன்ச்சும் 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவு. இந்த மாதிரி தான் பேக் சைடு வந்து மார்க் பண்ணணும். இப்போது இந்த ரெடி அளவில் ஒரு கோடும் தையலுக்கான அளவில் ஒரு கோடும் இப்படி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், பேக் பார்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1.25 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா, அதை இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடில் இருக்க அளவையும் இப்படி மடித்து we cut பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பேக் பார்ட் வந்து மார்க் பண்ணிட்டோம். அடுத்ததை வந்து ஸ்லீவ் மார்க் பண்ண போகிறோம். இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் இந்த சைடில் தான் நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு மடிப்பில் இருக்குது, அதை வந்து இன்னொரு மடிப்பை அப்படி மடிச்சுக்கிறோம். இந்த பக்கம் பிசுறு இருக்கிறதுனால இங்கேயும் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு அந்த பிசுரை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கேயும் வந்து கை மடித்து தைக்கிறதுக்கு 1.25 இன்ச் நான் வந்து மார்க் பண்ணுறேன். இதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். கையோட உயரம் வந்து 8 இன்ச்சு.
8 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணி அதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கோங்க, பேக் பார்ட்டோட ஜாயின் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக கை சுற்றளவு. கை சுற்றளவு வந்து 13 இன்ச்சு. அதை ரெண்டாக டிவைட் பண்ணணும். அப்போது ஒரு பக்கத்துக்கு 6.5 இன்ச் வரும். அதை அப்படி மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவு. அடுத்ததாக இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்லீவுக்கு ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து வரைய போகிறோம். அதுக்கு இங்கேருந்து ஒரு 8 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணுங்கள். இப்போ போட்டிருக்க கோட்டில் அந்த 8 இன்ச்சு மறுபடியும் மார்க் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு இந்த முனைப்பகுதி வந்து இந்த ப்ளஸில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சு இப்படி ஒரு கர்வ். இந்த கர்வ் வந்து இது வரைக்கும் வரணும். ஏன்னா 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவுக்கு. இதில் துணி பத்தலை ஜாயின் போடுற மாதிரி வரும். இப்போ சைடு வந்து கோடு போட்டுக்கலாம். ரெடி அளவு, தையலுக்கான அளவு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, 1.25 இன்ச்சு, அதை அப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஸ்லீவோட சென்டர்லேயும் இப்படி ஒரு we cut பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து ஷோல்டரோட ஜாயிண்ட் ஆகிற இடம். அது மாதிரி இந்த சைடில் ஒரு ரெடி அளவு இருக்கு இல்லையா, அதையும் இப்படி பிடிச்சி ஒரு we cut பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஸ்லீவுக்கு வந்து கைக்குழி வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இதை இப்படி பிரித்து விட்டுக்கணும். ரெண்டு ஸ்லீவு இந்த மாதிரி இருக்கணும். இந்த we cut பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அது மாதிரி சைட்லேயும் வந்து we cut பண்ணியிருப்போம். அதுக்கு மேலே வந்து ஒரு 1 இன்ச்சு வரைக்கும் இப்படி மார்க் பண்ணுங்கள். இப்போ இந்த கோட்டிலேருந்து இந்த கோடு வரைக்கும் உங்கள் டேப்பை வச்சு இப்படி மடிக்கணும். மடித்து இதனோட சென்டர் வந்து இப்படி மார்க் பண்ணணும். இந்த இடத்துல இருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி இந்த கோட்டிலேருந்து இந்த கோடு வரைக்கும் ஒரு கர்வ் இது போல். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம கைக்குழி கட் பண்ண தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு எக்ஸ் குறி வந்து போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து ஃப்ரண்ட் பார்ட் எப்படி கட் பண்ணணும்னு சொல்கிறேன். பேக் பார்ட்டும் ஸ்லீவும் கட் பண்ணதுக்கப்புறம் மீதி வந்து துணி நம்மளுக்கு இவ்வளோதான் இருக்கும். இதை அப்படியே இப்படி திருப்பிக்கணும். இப்போ துணி எப்படி இருக்குன்னா ஓப்பன் சைடு வந்து என் பக்கமும் ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து ஆப்போசிட் சைட்லேயும் இருக்குது. இந்த மாதிரி வச்சு தான் ஃப்ரண்ட் பார்ட் மார்க் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு துணி பத்தும்.
ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க பேக் பார்ட்டை இந்த மாதிரி வச்சு இந்த பேக் பார்ட்டோட ஃபுல் அவுட்லைனும் கீழே இருக்க கிளாத்தில் இருக்கிற மாதிரி மார்க் பண்ண போகிறோம். இந்த ஷோல்டரோட ரெடி அளவுலேயும் ஒரு கோடு, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு கோடும், இந்த சைடில் ஒரு கோடும், பாதி அளவு வரைக்கும் கோடு போட்டுக்கோங்க இந்த இடத்துல. ஏன்னா பேக் நெக்கை விட ஃப்ரண்ட் நெக் வந்து சின்னதாக வரப்போகுது, அதனால். அதே மாதிரி இந்த சைட்லேயும் கோடு. இந்த சைடில் வந்து ஒரு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. கீழே வந்து ஸ்லாண்டிங்காகவே இருந்தாலும், அதாவது இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காகவே இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. அடுத்ததாக front neck length. Front neck length வந்து 6.5 இன்ச்சு, 6.5 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு கோடு, அதே மாதிரி இந்த சைடில் கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து இது வரைக்கும் போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டு ஃப்ரண்ட் நெக் லென்த் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ பேக் பார்ட் எடுத்துடலாம். ஃப்ரண்ட் பார்ட்டில் ஊப்பட்டி ஐப்பட்டி தைப்போம் இல்லையா, அதுக்கு ஒரு அரை இன்ச் மார்க் பண்ண போகிறோம். இங்கே கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இதுக்கு தாண்டி தான் அந்த அரை இன்ச்சு இப்படி இருக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதில் ஒரு கோடு போட்டுடலாம். அடுத்ததாக ஃப்ரண்ட் கிராஸ் லென்த்து, இந்த இடத்துல ஒரு ரெடி அளவு மார்க் பண்ணோம்ல, அதில் ஒரு கோடு போட்டுடணும். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த் வந்து 14 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு, அதுக்கு கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து யாக்பட்டியோட ஜாயின் பண்ணுறதுக்கு தையலுக்கான அளவு இந்த மாதிரி மார்க் பண்ணணும். அடுத்ததாக இந்த கோட்லேருந்து இங்கே ஒரு 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். இது வந்து நம்மளோட மெயின் டாட்டு. அதே 4 இன்ச்சுக்கு இப்படி போட்டிங்கன்னா ஒரு ப்ளஸ் ஷேப் வந்துடும்.
இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. அடுத்ததாக இங்கேருந்து ஒரு வேல்யூவும் இங்கேருந்து ஒரு வேல்யூ மைனஸ் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. அப்போ தான் நம்மளுக்கு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு அந்த ப்ளவுஸோட ஷேப் வந்து கிடைக்கும். இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சு. இந்த சைடில் மார்க் பண்ணியிருக்க அளவு ரெண்டுமே தையலுக்கான அளவோடு சேர்த்து இருக்குது. இப்போது இங்கேருந்து இந்த மெயின் டாட் வரைக்கும் ஒரு கோடு, அதே மாதிரி இங்கேருந்து இந்த மெயின் டாட் வரைக்கும் ஒரு கோடு. இப்போது இந்த ரெண்டு ஸ்லாண்டிங் லைன்லேயும் 1 இன்ச் 1 இன்ச் வந்து டாட்டோட வித்தாக கொடுக்க போகிறோம். இதில் கோடு போட்டுடலாம். இது வந்து நம்மளோட மெயின் டாட்டு. அடுத்ததாக வந்து சென்டர் ஃப்ரண்ட் டாட் மார்க் பண்ண போகிறோம். இங்கேருந்து இங்கே ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் உங்கள் டேப்பை வச்சு இப்படி மடிங்க. இதனோட மிட் பாயிண்ட் இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கோட்டிலேருந்து இப்படி இந்த பக்கம் பார்த்த மாதிரி ஒரு 2 இன்ச்சு. இந்த 2 இன்ச்சுங்கிறது இந்த சைஸுக்கு கரெக்டான அளவு. இந்த 2 இன்ச்சு எங்கே நம்ம கோடு போட்டிருக்கோமோ அங்கே வந்து இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன். அடுத்ததாக வந்து ஆம்ஹோல் ரவுண்ட் டாட் வரைய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கைக்குழி வந்து மார்க் பண்ணிடலாம். இந்த ரவுண்ட்லேருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி இப்படி அரை இன்ச்சை கிராஸ் பண்ணி போகிற மாதிரி ஒரு கர்வ். இப்போது இதுக்கு மேலே இப்படி உங்கள் டேப்பை வச்சு ஒரு 5.5 இன்ச்சு எங்கே வருதோ அது வரைக்கும் இங்கே ஒரு மார்க்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மெயின் டாட்லேருந்து இந்த கோடு இருக்கு இல்லையா, இதை பார்த்த மாதிரி ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். இந்த மாதிரி இந்த சென்டர் ஃப்ரண்ட் டாட்ல இருந்தும் அந்த 2 இன்ச்சு எங்கே வருதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வருது. இப்போது இது ரெண்டும் மீட் பண்ணுற இடம் இது. இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு கோடு. அவ்வளோதான். நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மார்க்கிங் வந்து இன்னொரு பக்கம் தெரியணுன்றதுக்காக நம்ம இந்த இடத்துல we cut பண்ணிக்கலாம். இப்போ தான் தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். நம்ம எங்கெல்லாம் கோடு போட்டிருக்கோமோ அந்த இடத்துல இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. இதனோட பாயிண்ட் அந்த பக்கம் தெரியணுன்றதுக்காக இப்படி ஷார்ப்பாக ஒரு பொருளை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த மார்க்கிங் வந்து இந்த பக்கமும் தெரியும், இங்கேயும் வந்து இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து யாக் பட்டி எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். அடுத்தது வந்து யாக் பட்டி மார்க் பண்ண போகிறோம். பேக் பார்ட் கட் பண்ணதுக்கப்புறம் சைடில் வந்து இந்த துணி இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம யாக் பார்ட்டுக்கு துணி எடுத்துக்கலாம். ஊக்குப்பட்டியை நைப்பட்டிக்கு அரை இன்ச்சு விட்ட மாதிரியே இங்கேயும் வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கோங்க இந்த இடத்துல. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ஷேப் வரைய போகிறோம். அது எப்படி வரையணும்னா இந்த ஃப்ரண்ட் பார்ட் பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த கோடு இருக்கு இல்லையா, இது வரைக்கும் வந்து ஒரு ஸ்லாண்டிங் லைன் இந்த மாதிரி. இப்போ ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதனோட வித்து வந்து ஒரு 10 இன்ச்சுக்கு இருக்குது. இதை அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். 10 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும் இது ஜாயின் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டோட இதை ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் பேக் பார்ட்டோட ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்கிறத இப்படி மடிச்சு வச்சுக்கலாம். மீதி இருக்க கிளாத்தில் ஊக்குப்பட்டி அண்ட் ஐப்பட்டிக்கும் துணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கிராஸ் பீஸுக்கும் நீங்கள் துணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஊக்குப்பட்டி அண்ட் ஐப்பட்டிக்கு எடுத்துக்கலாம். ஊக்குப்பட்டி அண்ட் ஐப்பட்டியோட வித்து வந்து 2.5 இன்ச் எடுத்துக்கோங்க. 2.5 இன்ச்சு வந்து கரெக்டான அளவு, ரெண்டுத்துக்குமே கரெக்டாக இருக்கும்.
இதனோட லென்த் வந்து ஒரு 10 இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்க. மீதி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணி விட்டுக்கலாம் தச்சு முடிச்சதுக்கப்புறம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஃபோல்டு பண்ண பக்கமாக இருக்குது, அதனால் இதை நான் கட் பண்ணி விட்டுக்கிறேன். மீதி இருக்கிற இந்த ஃபோல்டு பண்ண கிளாத்தில் நம்ம கிராஸ் பீஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிராஸ் பீஸோட அளவு வந்து 1.25 இன்ச் இருக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ இதே அளவில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம 38 சைஸ் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இதில் நிறைய பேருக்கு வந்து இங்கே எதுக்கு 2 இன்ச்சு விட்டீங்க, இங்கே எதுக்கு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்க, இப்போ இங்கே எதுக்கு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் அந்த டவுட் வந்து கேட்க வேணாம். உங்களுக்கு வந்து தனியாக நான் மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுங்கிற வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டவுட் எல்லாம் அதில் கிளியர் ஆகிடும். இது வந்து நார்மல் 38 சைஸ் ப்ளவுஸ் இருக்குது, அதை உடனே நம்ம கட் பண்ணி தைக்கணும், அதை உடனே போட்டுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கரெக்டாக இருக்கும். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து எல்லா ப்ளவுஸுமே தைக்கிற மாதிரி தான். நம்ம ஏற்கனவே வந்து ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், நீங்கள் அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளோட சேனலுக்குள்ளே தைக்கிற வீடியோ இருக்குது, அதே மெத்தட்லேயே தைங்க, உங்களுக்கும் கரெக்டாக வரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.